காலாப்பட்டு சிறையில் ரவுடி மர்டர் மணிகண்டனிடம் செல்போன் பறிமுதல். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் தண்டனை விசாரணை கைதிகள் என 300க்கும் மேற்பட்டோர் அடைக்கப்பட்டுள்ளனர். இங்கு கைதிகள் அறையில் அடிக்கடி செல்போன் சிக்கி வருகிறது. இந்த நிலையில் சிறையில் இருந்த ரவுடி மர்டர் மணிகண்டன் சட்டவிரோத செயலில் ஈடுபடுவதாக கூறி அவர் ஏனாம் சிறைக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார். அவருக்கு தொடர்ந்து சில மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதால் காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் சிறைத்துறை அதிகாரிகள் நேற்று மாலை வழக்கமான சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மர்டர் மணிகண்டன் கையில் ஒரு செல்போன் இருப்பது தெரிய வந்தது. அதனை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதில் சிறையில் தரமற்ற உணவு தயாரிப்பது போல் வீடியோ எடுத்து அதனை சமூக வலைதளத்தில் பரப்ப திட்டமிட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சிறையில் செல்போன் வைத்திருந்தது குறித்து காலாப்பட்டு போலீசில் சிறை நிர்வாகம் புகார் அளித்தது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.